வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பஞ்சாயத்து அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு veerapandi பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சாமநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய அகலம் முப்பத்தி ஓரு அடிங்க, நீளம் நாற்பத்தி ரெண்டு அடியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் மூணு சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி தார் ரோட்டிலிருந்து செகண்ட் சைட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை மூன்றரை லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you. D T C P வாங்கி தந்துடுவாங்க.